ஓம் சாந்தி. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த பாப்தாதா மதுபன் முரளி. ரிவைஸ் டேட் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று. ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். காரணத்தை நிவாரணமாக்கி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். காரணத்தை நிவாரணமாக்கி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். இன்று அன்பு கடல் பாப்தாதா தம்முடைய அன்பு சொரூப குழந்தைகளின் அன்பின் கயிற்றில் பிணைக்கப்பட்டு சந்திப்பை கொண்டாட வந்திருக்குள்ளார். குழந்தைகள் அழைத்தார்கள் மற்றும் பிரபு ஆஜராகிவிட்டார். அவ்யக்த சந்திப்பை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். பிறகும் கூட சாக்காரத்தில் அழைத்தார்கள் என்றால் பாப்தாதா குழந்தைகளின் பெரிய திருவிழாவில் வந்து சேர்ந்து விட்டார். பாப்தாதாவிற்கு குழந்தைகளின் சிநேகம், குழந்தைகளின் அன்பை பார்த்து குஷி ஏற்படுகிறது. மற்றும் மனதிற்குள் நாலாபுறமும் உள்ள குழந்தைகளுக்காக பாடல் பாடுகிறார். ஆஹா சிரேஷ்ட பாக்யவான் குழந்தைகளே, ஆஹா ஆஹா சிரேஷ்ட பாக்யவான் குழந்தைகளே, ஆஹா. இத்தனை பெரிய பாக்கியம் மற்றும் இவ்வளோ சாதாரண ரூபத்தில் சகஜமாக பிராப்தியாகிறது என்றால் இதை கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. ஆனால் இன்று சாகார ரூபத்தில் பாக்கியத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். தொலைவில் அமர்ந்திருந்தாலும் குழந்தைகள் சந்திப்பின் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதா அவர்களை பார்த்து சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறார். மெஜாரிட்டி மாதாக்களுக்கு பொன்னான வாய்ப்பு கிடைத்துள்ளது. பாப்தாதாவிற்கு விசேஷ சக்தி சேனையை பார்த்து குஷி ஏற்படுகிறது. நான்கு சுவர்களுக்குள் இருக்கும் மாதாக்கள் பாபா மூலம் விஸ்வ கல்யாணக்காரியாகி உலகத்தின் ராஜ்ய அதிகாரியாகிவிட்டார்கள். நான்கு சுவர்களுக்குள் இருக்கும் மாதர் மாதாக்கள் பாபா மூலம் விசேஷ கல்யாணக்காரியாகி உலகத்தின் ராஜ்ய அதிகாரி ஆகிவிட்டார்கள். ஆகிவிட்டார்களா? ஆகி கொண்டிருக்கிறார்களா? என்ன சொல்வீர்கள்? ஆகிவிட்டீர்கள் இல்லையா? உலக ராஜ்யத்தின் வெண்ணெய் உருண்டை உங்கள் அனைவரின் கைகளில் உள்ளது இல்லையா? பாப்தாதா பார்த்தார். மதுபன் வந்து சேர்ந்துள்ள மாதாக்கள் அனைவருக்கும் ஒரு விஷயத்தின் குஷி அதிகம் உள்ளது. என்ன குஷி அது தெரியுமா? அதாவது பாப்தாதா மாதாக்களாகிய நம்மை விசேஷமாக அழைத்துள்ளார். ஆக மாதாக்கள் மீது விசேஷ அன்பு உள்ளது இல்லையா? பாபாவுடன் நஷாவுடன் சொல்கிறார்கள். பாப்தாதா அழைத்துள்ளார், நம்மை அழைத்துள்ளார், நாம் ஏன் வரமாட்டோம்? பாப்தாதாவும் அனைவரும் ஆன்மீக உரையாடலை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். இந்த குஷியின் நஷாவை பார்த்து கொண்டே இருக்கிறார். பாண்டவர்களும் கூட குறைந்தவர்கள் கிடையாது. பாண்டவர்கள் இல்லாமல் உலகத்தின் காரியத்தினுடைய முடிவு வர முடியாது. ஆனால் இன்று விசேஷமாக மாதாக்களை பாண்டவர்களுடன் கூட முன்னால் வைத்துள்ளார்.
பாப்தாதா குழந்தைகள் அனைவருக்கும் மிகவும் சுலபமான புருஷார்த்திற்கான விதிமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாப்தாதா குழந்தைகள் அனைவருக்கும் மிகவும் சுலபமான புருஷார்த்திற்கான விதிமுறையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். மாதாக்களுக்கு சுலபமானது வேண்டும் இல்லையா? எனவே பாப்தாதா மாதாக்கள் நீ குழந்தைகள் அனைவருக்கும் சொல்கிறார், அனைத்திலும் சுலபமான புருஷார்த்திற்கான சாதனம் நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் சம்பந்தம் தொடர்பில் வரும்போதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மனதால் சுபபாவனையின் ஆசீர்வாதம் கொடு கொடுங்கள். என்ன சொல்கிறார் பாருங்கள். அனைத்திலும் சுலபமான புருஷார்த்தம் என்னவென்றால் நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் சம்பந்தம் தொடர்பில் வரும்போதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மனதால் சுபபாவனையின் ஆசீர்வாதம் கொடுங்கள் மற்றும் மற மற்றவர்களிடம் இருந்தும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். உங்களுக்கு யார் எதை கொடுத்தாலும் சரி, சாபமே கொடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த சாபத்தை கூட உங்கள் சுபபாவனையின் சக்தியால் ஆசீர்வாதங்களாக மாற்றிவிடுங்கள். சாபமே கொடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த சாபத்தையும் கூட உங்கள் சுபபாவனையின் சக்தியால் ஆசீர்வாதங்களாக மாற்றிவிடுங்கள். உங்கள் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஆசீர்வாதங்கள் அனுபவமாகட்டும். அந்த சமயம் அனுபவம் செய்யுங்கள். யார் சாபம் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஏதேனும் விகாரத்தின் வசமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். வசமாகிவிட்ட ஆத்மாவுக்காக அல்லது வேறு மாயாவசமான ஆத்மாவுக்காக ஒருபோதும் சாபம் வெளிப்படாது. அவருக்காக சதா சகயோகம் கொடுப்பதற்கான ஆசீர்வாதம் வெளிப்பட வேண்டும். ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் நிரந்தரமாக ஒரு காரியத்தை மட்டுமே செய்ய வேண்டும். நாம் நிரந்தரமாக ஒரு காரியத்தை மட்டுமே செய்ய வேண்டும். சங்கல்பத்தின் மூலம், பேச்சின் மூலம், கர்மத்தின் மூலம், சம்பந்தம் தொடர்பின் மூலம் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் மற்றும் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். எந்த ஒரு ஆத்மாவுக்காகவும் எந்த ஒரு வீணான சங்கல்பம் வந்தாலும் இதை நினைவு செய்யுங்கள். என்ன கடமை என்ன, எனது கடமை என்ன? எப்படி எங்காவது நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் நெருப்பு அணைப்பவர்கள் இருப்பார்களானால் அவர்கள் நெருப்பை பார்த்து நீரை ஊற்றுவதற்கான தங்கள் காரியத்தை மறக்க மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு நினைவிருக்கும், நாம் நீரை ஊற்றுபவர்கள், நெருப்பு அணைப்பவர்கள். அதுபோல யாராவது எந்த ஒரு விகாரத்தின் நெருப்பு வசமாகி ஏதேனும் அத்தகைய காரியம் செய்கிறார்கள் என்றால் அது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் கடமையை நீங்கள் நினைவு வையுங்கள். எனது கடமை எந்த ஒரு நெருப்பையும் அணைப்பதற்கான ஆசீர்வாதம் கொடுப்பதற்கானதாகும். சுப சுபபாவனையின் பாவனைக்கான ச சகயோகம் கொடுப்பதாகும். இந்த ஒரு வார்த்தையை நினைவில் வையுங்கள். மாதாக்கள் சகஜமாக ஒரு வார்த்தை நினைவில் வைக்க வேண்டும். ஆசீர்வாதங்கள் கொடுங்கள், ஆசீர்வாதங்கள் பெறுங்கள். மாதாக்கள் இதை செய்ய முடியுமா? மாதாக்கள் அனைவரும் கை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். செய்ய முடியுமா அல்லது செய்தே ஆக வேண்டுமா? பாண்டவர்கள் செய்ய முடியுமா? பாண்டவர்கள் சொல்கிறார்கள் செய்தே ஆக வேண்டும். பாடப்பட்டுள்ளது. பாண்டவர்கள் என்றால் சதா வெற்றியாளர்கள் மற்றும் சக்திகள் சதா விஸ்வ கல்யாணக்காரி என்ற பெயரால் புகழ் பெற்றவர்கள்.
பாப்தாதாவிற்கு நாலாபுரம் உள்ள குழந்தைகளிடம் இதுவரை ஓர் ஆசை இருந்துள்ளது. அது என்ன ஆசை என சொல்லட்டுமா? அறிந்து கொண்டு விட்டீர்கள். டீச்சர்கள் அறிந்து கொண்டீர்களா? குழந்தைகள் அனைவரும் தங்கள் சக்திக்கேற்றவாறு புருஷார்த்தமும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாப்தாதா புருஷார்த்தத்தை பார்த்து புன்சிரிக்கிறார். ஆனால் ஓர் ஆசை இது. புருஷார்த்தத்தில் இப்போது தீவிர வேகம் வேண்டும். புருஷார்த்தம் உள்ளது, ஆனால் இப்போது அதில் தீவிர வேகம் வேண்டும். இதற்கான விதி காரணம் என்ற சொல் முடிந்துவிட வேண்டும் மற்றும் சதா நிவாரண சொரூபமாக வேண்டும். என்ன விதி என்றால் காரணம் என்ற, அதாவது எந்த எதற்கும் காரணம் என்ற சொல் முடிந்துவிட வேண்டும் மற்றும் சதா நிவாரண சொரூபமாகிவிட வேண்டும். காரணமும் சமயத்துக்கு ஏற்றவாறு அதுதான் செய்கிறது மற்றும் ஆகிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் அனைவரும் நிவாரண சொரூபமாகுங்கள். ஏனென்றால் குழந்தைகள் நீங்கள் அனைவரும் உலகத்திற்கு நிவாரணம் செய்து கொண்டு அனை செய்து கொண்டிருப்பவர்கள். பெரும்பாலான ஆத்மாக்களை நிர்வாண தாமத்திற்கு அனுப்ப வேண்டிய கூடியவர்கள். இப்போது உலகத்தின் ஆத்மாக்கள் முக்தியை விரும்புகிறார்கள். எனவே பாபாவின் மூலம் முக்திக்கான ஆசையை கிடைக்க செய்வதற்கு நிமித்தமானவர்கள் நீங்கள்தான். ஆக நிமித்த ஆத்மாக்கள் முதலில் தன்னை வெவ்வேறு பிரச்சனைகளின் காரணத்திற்காக நிவாரணம் செய்து விடுவித்து கொண்டிருக்க கொண்டு கொள்வீர்கள். ஆனால் இப்போது உலகத்தின் முக்தியை ஆஸ்தி கிடைக்கும். ஆக விடுபட்டு விட்டீர்களா? எந்த விதமான பிரச்சனை காரணமாகவும் முன்பு வந்ததில்லை. எந்த விதமான பிரச்சனை காரணமாகவும் முன்பு வந்ததில்லை. இதுதான் காரணம், இதுதான் காரணம், இதுதான் காரணம். காரணம் ஏதேனும் எதிர்கொள்கிறது, உருவாகிறது என்றால் அந்த காரணத்துக்கான நிவாரணத்தை ஒரு வினாடியில் நீங்கள் யோசியுங்கள். இதை யோசியுங்கள். எப்போது உலகத்திற்கு நிவாரணம் செய்பவனாக நான் இருக்கிறேனோ அப்போது தன்னுடைய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு சுயம் நிவாரணம் செய்ய முடியாதா என்ன? செய்ய முடியாதா? இப்பொழுது ஆத்மாக்களின் வரிசை உங்கள் முன்னால் வரும். ஈ முக்தியின் வள்ளலே முக்தி கொடுங்கள். ஏனென்றால் முக்தி வள்ளலே நேரடி குழந்தைகள் நீங்கள், அதிகாரி குழந்தைகள் நீங்கள். மாஸ்டர் முக்தி வள்ளல் இல்லையா நீங்கள்? ஆனால் வரிசைக்கு முன்னால் மாஸ்டர் முக்தி வள்ளல்களாகி உங்கள் பக்கம் தடையாக ஒரு கதவு மூடப்பட்டு இருக்கிறது. புருஷார்த்தத்தில் பலவீனமான புருஷார்த்தத்தின் ஒரு வார்த்தையின் கதவு உள்ளது. அது ஏன் என்பதாகும். கேள்விக்குறி. ஏன்? இந்த ஏன் என்ற வார்த்தை இப்போது வரிசையில் முன்னால் கொண்டு வருவது கிடையாது. ஆக பாப்தாதா இப்போது தேசம் விதேசம் அனைத்து குழந்தைகளையும் இப்போது உள் தேசத்தில் உள்ளவர்களும் வெளி தேசத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் இப்போது நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் பிரச்சனையின் கதவாகிய ஏன் என்பதை இப்போது முடிவு கட்டுங்கள். செய்ய முடியுமா? டீச்சர்கள் என்ன முடியுமா? டீச்சர்கள் உங்களால் செய்ய முடியுமா? பாண்டவர்களை செய்ய முடியுமா? அனைவரும் கை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஒரு சிலர் மட்டுமா? வெளிநாட்டினரோ எவர் ரெடியாக இருக்கிறீர்களா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமாம் என்றால் நேராக கை உயர்த்துங்கள். சிலர் இப்படி இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது எந்த ஒரு சேவை கேந்திரத்திலும் பிரச்சனையின் பெயர் அடையாளம் இருக்கக்கூடாது.
அதுபோல் இருக்க முடியுமா? ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும், நான் செய்தே ஆக வேண்டும். டீச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நான் செய்தே ஆக வேண்டும். இல்லறத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நான் செய்தே ஆக வேண்டும். மதுபனில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நான் செய்தே ஆக வேண்டும். செய்ய முடியுமா? செய்ய முடியும் இல்லையா? பிரச்சனை என்ற வார்த்தையை முடித்து விட வேண்டும். காரணம் முடிந்து நிவாரணம் வந்துவிட வேண்டும். இது நடைபெற முடியுமா? முதல் முதலில் ஸ்தாபனையின் சமயத்தில் வரக்கூடிய குழந்தைகள் அனைவரும் என்ன உறுதிமொழி எடுத்துக்கொண்டு கொடுத்து கொண்டீர்கள் மற்றும் செய்து கொண்டு காட்டினீர்கள்? நடக்க முடியாததையும் நடத்தி காட்டினார்கள். நடத்தி காட்டினார்களா இல்லையா? ஆக இப்போது எத்தனை வருடங்கள் ஆயின? ஸ்தாபனையாகி எத்தனை வருடங்கள் ஆயின? தற்போது எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிறது. ஆக இத்தனை வருடங்களில் நடக்க முடியாதது நடக்க கூடாது கூடாததாக எது இருக்கிறது? நடக்க முடியுமா? முக்கியமாக டீச்சர் கை உயர்த்துங்கள். பஞ்சாப் கை உயர்த்தவில்லை. சந்தேகம் உள்ளதா என்ன? கொஞ்சம் யோசிக்கிறார்கள். யோசிக்கவே வேண்டாம், செய்தே ஆக வேண்டும். மற்றவர்களை பற்றி யோசிக்காதீர்கள். ஒவ்வொருவரும் தன்னை பற்றி யோசி யோசியுங்கள். தன்னை பற்றி யோசிக்க முடியுமா இல்லையா? மற்றவர்களை விடுங்கள். தன்னை பற்றி யோசித்து தனக்காகவோ தைரியம் வைக்க முடியுமா இல்லையா? அல்லது முடியாதா? வெளிநாட்டினர் வைக்க முடியுமா? கை உயர்த்தினார்கள், வாழ்த்துக்கள். இப்போது யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் மனப்பூர்வமாக கை உயர்த்த வேண்டும். சும்மா காண்பதற்காக கை உயர்த்த வேண்டாம். எல்லோரும் கை உயர்த்துகிறார்கள் என்றால் நானும் கை உயர்த்துவேன் என்று அப்படி இருக்கக்கூடாது. எல்லோரும் கை உயர்த்துகிறார்கள் என்றால் நானும் கை உயர்த்துவேன் என்று அப்படி இருக்கக்கூடாது. காரணத்தை முடித்து நிவாரண சுரூபமாகி ஆகியே தீர வேண்டும் என்று மனப்பூர்வமாக திட சங்கல்பம் செய்வீர்களேயானால் எது நடந்தாலும் சரி சகித்து கொள்ள வேண்டிய இருக்கும். மாயாவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒருவர் மற்றவரின் சந்தர்ப்பம் சந்த அதாவது சம்பந்தம் தொடர்பில் சகித்து கொள்ளவும் நேரிடும். நான் பிரச்சனையை உருவாக்கக்கூடாது. முடியுமா? திட நிச்சயம் இருக்குமானால் அவர்கள் பின்னால் இருந்து தொடங்கி முன்னால் வரை கை உயர்த்துங்கள். பாப்தாதா அனைவரையும் கை உயர்த்த செய்தார் மற்றும் காட்சியை முழுவதையும் டிவியில் பார்த்தார்கள். நல்லது இல்லையா? எக்ஸசைஸ் ஆகிவிட்டது இல்லையா? கையை அதனால் தான் உயர்த்தினார்கள். ஒருவர் மற்றவரை பார்த்து கை உயர்த்துவதில் ஊக்கம் வருகிறது இல்லையா? அதுபோல் எப்போதெல்லாம் ஏதேனும் பிரச்சனை வருகிறதோ முன்னால் பாப்தாதாவை பார்க்க வேண்டும். மனதார பாபா என சொல்ல வேண்டும். பாபா ஆஜராகிவிட்டார், பிரச்சனை முடிந்து போய்விடும். பிரச்சனை முன்னால் இருந்து விலகிவிடும். பாப்தாதா முன்னால் ஆஜராகி விடுவார். மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற தனது இந்த டைட்டிலை ஒவ்வொரு நேரமும் நினைவு செய்யுங்கள். இல்லை என்றால் பாப்தாதா இப்போது யாத் பியாரில் மாஸ்டர் சர்வ சக்திவான் என சொல்லாமல் சக்திவான் என சொல்லட்டுமா? சக்திவான் குழந்தைகளுக்கு யாது பியார் நன்றாக இருக்கிறதா? மாஸ்டர் சர்வ சக்திவான் நீங்கள். மாஸ்டர் சர்வ சக்திவான் என்னதான் செய்ய முடியாது? தனது டைட்டில் மற்றும் காரியத்தை மட்டும் நினைவு வையுங்கள். டைட்டில் என்ன தெரியுமா? மாஸ்டர் சர்வ சக்திவான். மற்றும் காரியம் என்ன தெரியுமா? விஸ்வ கல்யாண காரியம். உங்களுடைய டைட்டில் மாஸ்டர் சர்வ சக்திவான், உங்களுடைய காரியம் விஸ்வ கல்யாணக்காரி. ஆக சதா தனது டைட்டில் மற்றும் காரியத்தை நினைவு செய்வதன் மூலம் சக்திகள் இமர்ஜ் ஆகிவிடும். மாஸ்டர் ஆகுங்கள், சக்திகளுக்கும் மாஸ்டர் ஆகுங்கள். கட்டளையிடுங்கள். ஒவ்வொரு சந்திக்கும் சக்திக்கும் தக்க சமயத்தில் கட்டளையிடுங்கள். சக்திகளை தாரணம் செய்யவும் செய்கிறீர்கள், இருந்தாலும் இது மட்டும் குறைவாகி விடுகிறது. சமயத்தில் பயன்படுத்த வருவதில்லை. சமயம் முடிந்த பிறகு நினைவு வருகிறது, இது போல் செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று. இப்போது அபியாசம் பிராக்டிஸ் செய்யுங்கள். என்னென்ன சக்திகள் நிறைந்துள்ளனவோ அவற்றை சரியான சமயத்தில் பயன்படுத்துங்கள். எப்படி இந்த கர்மேந்திரங்களை கட்டளைப்படி நடத்துகிறீர்கள் இல்லையா? கைகளை கால்களை நடத்துகிறீர்கள் இல்லையா? அதுபோல ஒவ்வொரு சக்தியையும் கட்டளைப்படி நடத்துங்கள். காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். நிறைத்து வைத்துக் கொள்கிறீர்கள், காரியத்தில் குறைவாக ஈடுபடுத்துகிறீர்கள். சமயத்தில் காரியத்தில் ஈடுபடுத்துவதன் ஈடுபடுத்துவதன் மூலம் சக்தி தனது காரியத்தை அவசியம் செய்கிறது. மேலும் குஷியாக இருக்கிறது. சில நேரம் குழந்தைகள் சிலரின் முகம் மிகவும் யோசனை சிந்தனையில் கொஞ்சம் அதிகம் தீவிரமாக காட்டுகிறார்கள். குஷியாக இருங்கள், நடனமாடுங்கள். உங்கள் பிராமண வாழ்க்கையை குஷியில் நடமா நடனமாடுவதற்கும் தனது பாக்கியம் மற்றும் பகவானின் பாடலை பாடுவதற்குமாக இருக்கிறது. இப்பொழுது உங்களுடைய நீங்கள் குஷியாக இருங்கள், நடனமாடுங்கள். உங்கள் பிராமண வாழ்க்கையை குஷியில் நடனமாடுவதற்கும் தனது பாக்கியம் மற்றும் பகவானின் பாடலை பாடுவதற்கு உரிய நேரமாகும். ஆடவும் பாடவும் தெரிந்தவர்கள் ஈடுபாட்டுடன் இருப்ப ஆடுவார்கள், பாடுவார்கள். என்ன சொல்கிறார் பாபா? பாபா என்ன சொல்கிறார் பாருங்கள். ஆடவும் பாடவும் தெரிந்தவர்கள் ஈடுபாட்டுடன் ஆடுவார்கள், அதாவது முழு திறமையும் வெளிப்படுத்துவார்கள். இருந்தாலும் எனக்கு அவ்வளவாக நடனமாட வருவதில்லை, பாட வருவதில்லை என்று சொல்வார்கள். கம்பீரத்தன்மை என்பது நல்லது தான். இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக ஆழ்ந்த சிந்தனையில் போய்விட்டால் அதில் வேறு பிரச்சனைகள் கலந்துவிடக்கூடும். பாப்தாதாவும் இப்போது கேட்டார். டில்லியில் திறப்பு விழா நடைபெற்று கொண்டிருந்தது. ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்று டில்லி குரூப்பில் ஓம் சாந்தி ரிட்ரீட் சென்டர் திறக்கப்பட்டது. ஆனால் பாப்தாதா எப்போது எந்த திற திறப்பு விழாவை பார்க்க விரும்புகிறார்? அந்த தேதியை தீர்மானம் செய்யுங்கள். இந்த சின்ன அதாவது சின்ன பெரிய திருவிழாக்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் பாப்தாதா விரும்பும் திருவிழா என்ன தெரியுமா? அனைத்து உலகத்தில் ஸ்டேஜ் மீது பாபாதா பாபாவிற்கு சமமாக ஷாஷாத் பரிசாக்கள் முன்னால் வந்துவிட வேண்டும். ஷாஷாத் நீங்கள் பரிசாக்கள் முன்னால் வந்துவிட வேண்டும். திரை விலகிவிட வேண்டும். அத்தகைய திறப்பு விழா உங்கள் அனைவருக்கும் கூட பிடித்திருக்கிறது இல்லையா? ஆன்மீக உரையாடலிலும் அனைவரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், பாபாவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போது இந்த ஆசைதான் உள்ளது. பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும், பாபாவை வெளிப்படுத்த வேண்டும். மற்றும் பாபாவின் ஆசை முதலில் குழந்தைகள் பிரத்யட்சமாக வேண்டும். பாபா குழந்தைகளோடு கூடவே பிரத்யட்சம் ஆவார், தனியாக இல்லை. பாப்தாதா அந்த திறப்புழாவை பார்க்க விரும்புகிறார். ஊற்றம் ஊக்கமும் இருக்க வேண்டும், நன்றாக உள்ளது. ஆன்மீக உரையாடல் செய்யும் போது அனைவரின் ஊக்கமும் மிக நன்றாக இருக்கிறது. ஆனால் கர்மயோகி ஆகும்போது கொஞ்சம் வித்தியாசமாகி விடுகிறது. ஆக மாதாக்கள் என்ன செய்வார்கள்? மாதாக்களின் குடம் பெரியது. மேலும் மாதாக்களை பார்த்து பாப்தாதாவிற்கு மிகுந்த குஷி ஏற்படுகிறது. யாரும் மாதாக்களை இவ்வளவு முன்னால் வைத்து கொண்டு வருவது கிடையாது. ஆனால் பாப்தாதா மாதாக்கள் முன்னேறி செல்வதை பார்த்து மிகவும் மிகவும் குஷி அடைகிறார். மாதாக்களுக்கு விசேஷமாக இந்த சங்கல்பம் உள்ளது. எதை யாரும் செய்து காட்டவில்லையோ அதை மாதாக்கள் நாங்கள் பாபாவோடு கூட சேர்ந்து செய்து காட்டுகிறோம். செய்து காட்டுவீர்களா? இப்போது ஒரு கையால் தட்டுங்கள், ஒரு கையை அசைத்து காட்டுங்கள் என்கிறார். மாதாக்கள் அனைவரும் செய்ய முடியும். மாதாக்களிடம் ஊக்கம் நன்றாக இருக்கிறது. எதையுமே புரியாமல் இருந்தாலும் சரி, இப்போதோ இதையே புரிந்து கொண்டு விட்டீர்கள் இல்லையா? என்னுடைய பாபா என்று அனைவரும் சொல்கிறீர்கள் இல்லையா? மனதால் இந்த ஒரு பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். மேரா பாபா, மேரா பாபா, மேரா பாபா, பியாரா பாபா. நல்லது. இப்போது ஒரு வினாடி பாப்தாதா தருகிறார். அனைவரும் விழிப்புணர்வோடு அமருங்கள். பாப்தாதாவுடன் அனைவரும் அன்பு நூறு பர்சன்ட் சதவிகிதம் நூறு சதவிகிதம் உள்ளதல்லவா? அன்போ சதவிகிதத்தில் இல்லை, நூறு சதவீதம் உள்ளது. அப்படியானால் நூறு சதவிகிதம் அன்புக்கான பிரதிபலன் தருவதற்காக தயாராக இருப்பு இருக்கிறீர்களா? நூறு சதவிகித அன்பு உங்களிடம் இருக்கிறதா? யாருக்கு குறைவாக கொஞ்சம் உள்ளதோ அவர்களை கை உயர்த்துங்கள். பின்னால் சேமிப்பாகிவிடும். குறைவாக உள்ளது என்றால் கை உயர்த்துங்கள். நூறு சதவிகித அன்பு இல்லை என்ன இல்லை என்றால் அவர்கள் கை உயர்த்துங்கள். அன்பின் விஷயத்தை சொல்கிறார். ஒவ்வொரு ஒவ்வொரு ஓரிருவர் கை உயர்த்தினார்கள். நல்லது. அன்பு இல்லை என்றால் பரவாயில்லை, அது ஆகிவிடும். எங்கே செல்வீர்கள்? அன்பு செய்ய வேண்டியதாக இருக்கும். நல்லது. இப்போது அனைவரும் விழிப்புணர்வோடு அமர்ந்திருக்கிறீர்கள். இப்போது அனைவரும் அன்புக்கு பிரதிபலனாக ஒரு வினாடி பாபாவிற்கு முன்னால் உள்முக நோக்கம் உடையவராகி தனக்கு தானே மனதார சங்கல்பம் செய்ய முடியும். அதாவது இப்போது நான் தனக்காகவோ மற்றவர்களுக்காகவோ பிரச்சனையாக ஆக மாட்டேன். அதாவது என்ன பாபா சொல்கிறார்? இப்போது நான் தனக்காகவோ மற்றவர்களுக்காகவோ பிரச்சனையாக இருக்க மாட்டேன். இந்த ஒரு திட சங்கல்பத்தை அன்புக்கு அன்புக்கு பிரதிபலனாக செய்ய முடியுமா? எது நடந்தாலும் சரி, ஏதேனும் நடந்துவிட்டாலும் கூட ஒரு வினாடியில் தன்னை மாற்றிக்கொள்வேன் என்று யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் திட சங்கல்பம் செய்யுங்கள். திட சங்கல்பம் செய்ய முடி முடிந்தவர்கள் பாப்தாதான் உதவி உதவி செய்வார்கள். ஆனால் உதவி பெறுவதற்கான விதி திட சங்கல்பத்தின் ஸ்மிருதி. பாப்தாதாவிற்கு முன்னிலையில் சங்கல்பம் எடுத்திருந்து உள்ளீர்கள். இந்த ஸ்மிருதியின் விதி உங்களுக்கு சகயோகம் கொடுக்கும். ஆக செய்ய முடியுமா? தலையை அசையுங்கள். பாருங்கள், சங்கல்பத்தினால் என்னதான் நடக்க முடியாது. சங்கல்பத்தினால் என்னதான் நடக்க முடியாது. பயப்படாதீர்கள். பாப்தாதாவின் அதிகப்படியான உதவி உங்களுக்கு கிடைக்கும். அது போன்ற தீவிர புருஷார்த்தி சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு சதா பாப்தாதாவின் அன்புக்கு பிரதிபலன் அளிக்கக்கூடிய தைரியவான் குழந்தைகளுக்கு சதா தங்களின் விசேஷமான விசேஷத்தன்மையின் மூலம் மற்றவர்களையும் விசேஷ ஆத்மாக்களாக மாற்றக்கூடிய புண்ணிய ஆத்மாக்களாகிய குழந்தைகளுக்கு சதா பிரச்சனைகளுக்கான தீர்வு சொரூபமாகி விசேஷமாக முன்னேறி பார்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதாபா பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. இப்போது விடை சம விடைபெறும் சமயத்தில் இன்று விசேஷமாக யார் மது மதுபனில் மேலே செக்யூரிட்டியின் காரியத்தில் பாதுகாப்பு பணியில் பிஸியாக இருக்கிறார்களோ அவர்கள் பாப்தாதாவிற்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். யக்ஞத்தை பாதுகாப்பின் மிக பெரிய கடமையாகும் என்பதால் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக குறிப்பாக பாப்தாதா யாரெல்லாம் மேலே ஏதேனும் சேவைக்காக அமர்ந்து உள்ளார்களோ, ஞான சரோவரிலோ பாண்டவ பவனிலோ அல்லது சாந்திவனத்திலோ யாரெல்லாம் பாதுகாப்பு சேவையில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு பாப்தாதா விசேஷமாக யாது பியார் அன்பு நினைவு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அனைவரும் நன்கு முயற்சி செய்து புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லது. இந்த தேசம் மற்றும் அனைத்து தேசங்களை சார்ந்தவர்கள் அனைவரும் யாரெல்லாம் யாது யார் அனுப்பியிருக்கிறார்களோ அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். நமக்கு விசேஷ ரூபத்தில் பாப்தாதா நினைவு கொடுத்து கொண்டிருக்கிறார். வரதானம். பழைய சமஸ்காரம் மற்றும் உலகத்தின் உறவுகளின் கவர்ச்சியில் இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய டபுள் லைட் பரிசாகுக. பழைய சமஸ்காரம் மற்றும் உலகத்தின் உறவுகளின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய டபுள் லைட் பரிசாகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். ஃபரிஸ்தா என்றால் பழைய உலகத்தின் கவர்ச்சியில் இருந்து விடுபட்டவர். சம்பந்த ரூபத்திலும் கவர்ச்சி இருக்கக்கூடாது. தனது தேகம் அல்லது எந்த ஒரு தேகதாரி மற்றும் அல்லது எந்த ஒரு பொருளின் பக்கமாகவும் கவர்ச்சி இருக்கக்கூடாது. அதே போல பழைய சமஸ்காரங்களின் கவர்ச்சியிலும் இருந்தும் விடுபட்ட நிலை இருக்க வேண்டும். சங்கல்பம், உள்ளுணர்வு மற்றும் வார்த்தையின் ரூபத்தில் எந்த ஒரு சமஸ்காரத்தின் கவர்ச்சியும் இருக்கக்கூடாது. எப்போது அந்த மாதிரி அனைத்து கவர்ச்சியில் இருந்தும் அல்லது வீணான சமயம், வீணான சவகா சகவாசம், வீணான சூழ்நிலையில் இருந்து விடுபட்டு இருப்பீர்களோ அப்போது டபுள் லைட் பரிசாக ஆக முடியும். நீங்கள் டபுள் பரி பரிசா ஆகிவிடுவீர்கள் என்று பாப்தாதா சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஃபரிசா என்றால் பழைய உலகத்தின் கவர்ச்சியில் இருந்து விடுபட்டவர். சம்பந்த ரூபத்தில் கவர்ச்சி இருக்கக்கூடாது. தனது தேகம் மற்றும் தேக தேகதாரி மனிதர்கள் மற்றும் எந்த ஒரு பொருளின் பக்கமாகவும் கவர்ச்சி இருக்கக்கூடாது. அதுபோல பழைய சமஸ்காரங்களின் கவர்ச்சியிலும் இருந்து விடுபட்ட நிலை. சங்கல்பம், உள்ளுணர்வு மற்றும் வார்த்தையின் ரூபத்தில் எந்த ஒரு சமஸ்காரத்தின் கவர்ச்சியும் இருக்கக்கூடாது. எப்போது அந்த மாதிரி அனைத்து கவர்ச்சிகளில் இருந்து மற்ற வீணான சமயம், வீணான சவகாசம், வீணான சூழ்நிலையில் இருந்து விடுபட்டு இருப்பீர்களோ அப்போது டபுள் லைட் ஃபரிஸ்தா என சொல்லப்படுவீர்கள். ஸ்லோகன்: சாந்தியின் சக்தி மூலம் ஆத்மாக்கள் அனைவருக்கும் பாலனை செய்பவர்கள்தான் ஆன்மீக சமூக சேவகர்களாவார்கள். சாந்தியின் மூலம் சாந்தியின் சக்தி மூலம் ஆத்மாக்கள் அனைவருக்கும் பாலனை செய்பவர்கள்தான் ஆன்மீக சமூக சேவகர் ஆவார். இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பின் நினைவுகள் மற்றும் நமஸ்தே. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் காலை வணக்கம் மற்றும் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்தே. ஓம் சாந்தி.